வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பீஷ்மரையும் துரோணரையும் கடிந்து கர்ணன் பேசியதை அடுத்து விதுரர் அவரை கண்டித்து பேசினார். திருதராஷ்டிரன் மகன்களுக்கு உள்ளது போலவே ராஜ்யத்தில் சம உரிமை பாண்டவர்களுக்கும் உண்டு என்பதை அவர் வலியுறுத்தினார். அன்பான வார்த்தைகளினால் சாதிக்க வேண்டிய செயலை விரோதத்தின் மூலம் சாதிக்க முயல்பவர் அழிவையே அடைவார். சகுனி, கர்ணன், துரியோதனன் ஆகியோரின் யோசனை நாசத்துக்கே வழி செய்யும். அவர்கள் அனுபவமற்றவர்கள். துரியோதனன் பிறந்த போதே இவரால் மன்னர்களும் மக்களும் அழியப் போகிறார்கள் என்று நான் எச்சரித்தேன். கௌரவர்களில் உத்தமரான பீஷ்மரும் அறிவில் சிறந்த துரோணரும் கூறிய யோசனையின்படி பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை பிரியமுடன் பிரித்து கொடுப்பதுதான் தர்மம். அதை நல்ல மனதுடன் செய்வாயாக. இல்லாவிடில் உன் குலம் நாசமடையும் என்று திருதராஷ்டிரரிடம் கூறினார் விதுரர். எல்லா யோசனையும் கேட்டுக்கொண்டிருந்த திருதராஷ்டிரர் ஒரு முடிவுக்கு வந்தார். விதுரா, நீ சொல்கிற மாதிரி இந்த தேசத்தில் என் மகன்களுக்கு இருக்கிற உரிமை பாண்டுவின் மகன்களுக்கும் உண்டு. பாண்டவர்கள் துருபதன் மகளான திரௌபதியை மணந்ததும் எனக்கு மகிழ்ச்சியையே அளிக்கிறது. நீ பாஞ்சாலம் சென்று பாண்டவர்களையும் அவர்களுடைய தாயான குந்தியையும் திரௌபதியையும் இங்கு அழைத்து வா என்று திருதராஷ்டிரர் கூற விதுரர் பாஞ்சாலம் புறப்பட்டு சென்றார். பாஞ்சாலத்தில் விதுரர் பாண்டவர்களை சந்தித்து திருதராஷ்டிரரின் அழைப்பை கூறினார். துருபதனையும் கிருஷ்ணரையும் பாண்டவர்கள் கலந்தாலோசித்தார்கள். விதுரர் தங்களுக்கு நன்மையை தான் செய்வார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. திருதராஷ்டிரர் அழைப்பை ஏற்று கிருஷ்ணர், விதுரர், துருபதன் மகனாகிய துஷ்டத்தீமனன், திரௌபதி, குந்தி ஆகியோருடன் பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் புறப்பட்டனர். அவர்களை வரவேற்க திருதராஷ்டிரன் சிறந்த ஏற்பாடுகளை செய்திருந்தார். பாண்டவர்கள் வருகையை அறிந்த மக்களும் பெருமகிழ்ச்சி கொண்டனர். மக்களின் ஆரவாரத்துக்கிடையே பாண்டவர்கள் நகரத்தில் பிரவேசித்தனர். திருதராஷ்டிரன் மனைவியான காந்தாரியை வணங்குவதற்காக திரௌபதி அவள் காலில் விழுந்தபோது காந்தாரி திரௌபதியை கட்டி தழுவிக் கொண்டாள். அப்போதே காந்தாரியின் மனதில் என் மகன்களுக்கு யமன் இந்த பெண்ணின் உருவத்தில் வந்திருக்கிறார் என்ற எண்ணம் தோன்றியது. அவள் மனம் கலக்கமடைந்தது. பாண்டுவின் அரண்மனையில் பாண்டவர்கள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. சில தினங்கள் கழித்து திருதராஷ்டிரர் பாண்டவர்களை தன் அரண்மனைக்கு அழைத்து பேசினார். என் பிள்ளைகள் ஆணவம் நிறைந்தவர்கள், நல்ல மனம் இல்லாதவர்கள். என் சொல்லை அவர்கள் ஏற்பதில்லை. உங்களுக்கும் அவர்களுக்கும் மீண்டும் விரோதம் வராமல் இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை. உங்களுக்கு பாதி ராஜ்யத்தை அளிக்கிறேன். அதை பெற்று காண்டவ பிரஸ்தம் சென்று அதையே தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்யுங்கள். கிருஷ்ணரின் யோசனையையும் கேட்டு இந்த என்னுடைய ஏற்பாட்டை ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று திருதராஷ்டிரர் பாண்டவர்களிடம் கூறினார். கிருஷ்ணரிடம் பாண்டவர்கள் கலந்தாலோசித்தனர். திருதராஷ்டிரரின் யோசனை ஏற்கப்பட்டது. பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யம் அளிக்கப்பட்டு தர்மபுத்திரருக்கு பட்டாபிஷேகம் விமர்சையாக நடந்தது. அவர்கள் காந்தவ பிரஸ்தம் புறப்பட்டு சென்றனர். பாண்டவர்களை வீழ்த்தி ராஜ்யம் முழுவதையும் அடைந்துவிட துரியோதனன், கர்ணன், சகுனி ஆகியோர் சொன்ன வழிகளை ஆவலுடன் முதலில் கேட்ட திருதராஷ்டிரர் பிறகு தன் மனதை மாற்றிக்கொண்டு பீஷ்மர், துரோணர், விதுரர் ஆகியோரின் அறிவுரையை ஏற்று பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை கொடுத்தார். இறுதி வரையில் இப்படியே இரண்டு பட்ட மனமுடையவராகவே திருதராஷ்டிரர் நடந்து கொண்டார். ஒரு புறம் துரியோதனன் மேல் உள்ள பாசம், மறுபுறம் பாண்டவர்களுக்கு நியாயம் செய்ய வேண்டிய உணர்வு. இந்த இரு நிலைகளில் அவர் மனம் பெரிதும் நிலைத்தது துரியோதனன் பக்கமே. துரியோதனன் விரும்பியபடி முழு ராஜ்யத்தையும் அவர் அடைய வேண்டும் என்ற ஆசை திருதராஷ்டிரரை விட்டு எப்போதும் அகன்று விடவில்லை. அந்த ஆசையை அடக்குவதுதான் நியாயம் என்பதால் மட்டும் அதை அவர் அடக்கவில்லை. அதுதான் நடக்கக்கூடியது என்று அவர் அவ்வப்போது நினைத்ததால்தான் அந்த ஆவலை அவர் தணித்து கொள்ள முற்பட்டார். பாண்டவர்களின் பலம், அவர்களுக்கு உதவியாக வரக்கூடியவர்களின் பலம் ஆகியவற்றை யோசித்து சமாதானமாக போவதே நல்லது என்பது திருதராஷ்டிரரின் அரசியல் முடிவு. அதனால்தான் பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யம் அளிக்கப்பட்டது. திருதராஷ்டிரன் இன்றைய பெரிய மனிதர்கள் பலரின் பிரதிநிதி. அவர் தர்மம் நியாயம் அறிந்தவர். ஆனால் அவ்வழியை விட்டு அகன்று எதிர்பாதையில் செல்லும் சபலம் அவரை ஆட்டிப் படைத்தது. அநியாய வழியில் செல்வது ஆபத்தில் முடியுமே என்ற அச்சத்தினால் அவ்வப்போது நியாய வழியில் செல்ல முற்பட்டார். தர்மம் அறிந்தும் அதை மனதில் கடைபிடிக்க முடியாத சபல மனிதர் திருதராஷ்டிரர். அன்று வாழ்ந்த இன்றைய பெரிய மனிதர் அவர். காண்டவ பிரஸ்த நகரை பாண்டவர்கள் அடைந்த பிறகு கிருஷ்ணர் தேவலோக கட்டிட கலைஞராகிய விஸ்வகர்மாவை வரவழைத்தார். இந்த பிரதேசத்தை வானுலக சிறப்புகள் உடையதாக நிர்மாணிக்க வேண்டும். இந்த காந்தவ பிரஸ்தம் இனி இந்திரபிரஸ்தம் என்ற பெயருடன் விளங்கும் அளவுக்கு இதை அழகு நிறைந்ததாக செய்வாயாக என்று உத்தரவிட்டார். விஸ்வகர்மா அந்த பொறுப்பை ஏற்று காந்தவ பிரஸ்த நகரை கோட்டைகள், மாட மாளிகைகள், வீதிகள், அழகிய வீடுகள், ஏரி, குளங்கள், நந்தவனங்கள் ஆகியவை நிரம்பியதாக மாற்றி அமைத்தார். பாண்டவர்களின் ஆட்சி அங்கே தொடங்கியது. பாண்டவர்களிடம் விடை பெற்று துவாரகை செல்வதற்கு முன்பாக கிருஷ்ணர், இங்கே நாரதர் வருவார். தேவ முனிவராகிய அவருடைய அறிவுரைகளை பெற்று அதன்படி நடந்து கொள் என்று தர்மபுத்திரரிடம் கூறினார். இதன்பின் நான்கு வேதங்கள் மற்றும் சகல சாஸ்திரங்கள் ஆகியவற்றை சிறப்பாக அறிந்தவரும், பெரும் தவ வலிமை பெற்றவரும், ராஜநீதியை நன்கு அறிந்தவரும், ஆசையை அகற்றியவரும், கோபத்தை வென்றவரும், தர்மத்தை கடைபிடிப்பவரும் ஆகிய நாரதர் தர்மபுத்திரர் சபையில் பிரவேசித்தார். அவருக்கு உரிய மரியாதைகள் செய்யப்பட்டன.
நாரதர் பாண்டவர்களிடம் மிகவும் அழகு வாய்ந்த திரௌபதியை மனைவியாக பெற்றுள்ள நீங்கள் அவளை முன்னிட்டே உங்களுக்குள் பகைமை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி சகோதரர்களுக்குள் ஒரு பெண்ணினால் ஏற்படக்கூடிய விரோதங்களை பற்றி விளக்க உதாரணமாக ஒரு வரலாற்றை சொன்னார். நிகும்பன் என்ற அசுர மன்னருக்கு சுந்தன், உபசுந்தன் என்ற பெயர்களுடைய இரண்டு மகன்கள் இருந்தார்கள். இருவரும் ஈருடல் ஓருயிர் என்பது போன்ற ஒற்றுமையுடன் திகழ்ந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் மூவுலகங்களையும் ஆளும் ஆசை பிறந்தது. கடும் தவம் புரிந்தார்கள். பிரம்மதேவர் அவர்கள் முன் தோன்றினார். மூவுலகங்களையும் நாங்கள் வெல்ல வேண்டும். மரணமே இன்றி வாழ வேண்டும் என்ற வரங்களை அவர்கள் கோரினார்கள். பிரம்மதேவன் மூவுலகங்களையும் வெல்லும் வரத்தை அளிக்கிறேன். ஆனால் பூவுலகில் மரணமே இன்றி வாழ்வது என்பது நடக்காது. ஏதோ ஒரு வகையில் மரணத்தை சந்தித்துதான் தீர வேண்டும் என்றார். சகோதரர்கள் இருவரும் யோசித்தார்கள். தங்களுக்குள் விரோதமே வராது என்ற அசையாத நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கவே ஒரு உபாயம் செய்தார்கள். பிரம்மதேவரே, எங்களுக்குள் பரஸ்பர பகைமையின் காரணமாக எங்களுக்கு மரணம் நேரிட்டால் தவிர வேறு எவ்வகையிலும் நாங்கள் மரணத்தை சந்திக்க கூடாது என்ற வரத்தை தாருங்கள் என்று அவர்கள் கோரினார்கள். பிரம்மதேவரும் அவர்கள் கேட்டுக்கொண்டபடியே வரமளித்தார். இப்படி வரம் பெற்ற சுந்தனும் உபசுந்தனும் தேவலோகம், பாதாளலோகம், பூலோகம் ஆகிய மூவுலகங்களையும் தங்கள் ஆளுகைக்கு கீழ் உட்படுத்தினார்கள். அவர்களுடைய கொடுமை தாங்காத தேவர்களும் முனிவர்களும் பிரம்மாவிடம் முறையிட்டார்கள். பிரம்மதேவன் விஸ்வகர்மாவை ஆலோசனைக்கு அழைத்து ஒரு பெண்ணை சிருஷ்டி செய்தார். விஸ்வகர்மாவின் யோசனைப்படி கோடி வகையான ரத்தினங்களின் ஒவ்வொரு அம்சத்தையும் சேர்த்து பார்த்தோர் பிரமித்து நிற்கும் அழகு வாய்ந்த ஒரு பெண் உதயமானாள். பிரம்மதேவர் அவளுக்கு திலோத்தமை என்று பெயரிட்டார். திலம் என்றால் எள் என்று பொருள். பேரெழில் பெறுவதற்காக ஒவ்வொரு ரத்தினத்தின் சிறப்பம்சமாக எள்ளளவு எடுத்து சேர்த்து அவற்றின் உத்தம குணங்கள் பொருந்தியவளாக உருவாக்கப்பட்டாள் திலோத்தமை. பிரம்மா திலோத்தமையிடம் சுந்த உபசுந்தர்களை உன் அழகினால் கவர்ந்து அவர்களிடையே விரோதத்தை ஏற்படுத்து என்று உத்தரவிட்டார். அவள் சென்று அந்த இணைபிரியா சகோதரர்களை சந்தித்தாள். இவள் தனக்கே உரியவள் என்று இருவரும் நினைக்க, இவள் எனக்கே மனைவி என்று அவர்கள் மோதிக்கொண்டனர். சண்டை மூண்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் கதைகளினால் தாக்கி காயப்படுத்த இருவரும் மரணம் எய்தினார்கள். ஆகையால் மிகவும் ஒற்றுமையுள்ள சகோதரர்களுக்கிடையே கூட ஒரு பெண் காரணமாக பகைமை மூண்டுவிடலாம் என்பதை உணர்ந்து திரௌபதியை முன்னிட்டு உங்களிடையே விரோதம் வளராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி சென்றார் நாரதர். இதன் பிறகு பாண்டவர்கள் ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டார்கள். ஐந்து சகோதரர்களில் வருடத்திற்கு ஒருவருடன் திரௌபதி வசிப்பாள். அச்சமயம் மற்ற நால்வரும் அவர்களை பார்க்கவும் கூடாது. இதை மீறி ஒரு சகோதரனோடு திரௌபதி இருக்கும் போது அவர்களை மற்ற நால்வரில் ஒருவர் பார்த்துவிட்டால் அவர் ஒரு வருட காலம் நாட்டை விட்டு வெளியேறி காட்டில் பிரம்மச்சாரியாக வாழ வேண்டும் என்பதே அந்த ஏற்பாடு. இதன் பிறகு ஒரு நாள் ஒரு அந்தணரின் பசுக்களை கொடுமைக்காரர்களான சில திருடர்கள் ஓட்டி சென்ற போது அந்த அந்தணன் அர்ஜுனரிடம் முறையிட்டார். குடிமக்களின் வருமானத்தில் ஆறில் ஒரு பாகத்தையும் அரசர் வரியாக பெற்றுக் கொள்கிறார். அப்படி பெற்றுக் கொள்ளும் அரசர் அக்குடிமக்களை காப்பாற்றாமல் விட்டால் அந்த அரசர் பாவிகளுள் முதன்மை பெற்றவராவார் என்று தர்ம நூல்கள் கூறுகின்றன. ஆகையால் என் பசுக்களை மீட்டுத் தருவது உங்கள் கடமை என்றார் அவர். அர்ஜுனன் இதோ ஆயுதங்களை எடுத்துக் கொண்டு வருகிறேன் என்று கூறி ஆயுதங்களை எடுத்து வர சென்ற போது அங்கே தருமபுத்திரரும் திரௌபதியும் இருப்பதை அறிந்தார். ஒரு புறம் சகோதரருக்கிடையே செய்து கொண்ட ஏற்பாடு, மறுபுறம் பிரஜையின் உடைமைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை. கடமையை நிறைவேற்றுவதற்காக ஏற்பாட்டை மீறுவதுதான் வழி என்று தீர்மானித்து அர்ஜுனன் உள்ளே நுழைந்து ஆயுதங்களை எடுத்து சென்று கொடியவர்களை வீழ்த்தி பசுக்களை மீட்டு அந்தணரிடம் ஒப்படைத்தார். குடிமக்கள் அவருடைய கடமை உணர்வை பாராட்டினார்கள். ஆனால் அர்ஜுனனுக்கு தங்கள் ஏற்பாட்டை மீறிய குற்ற உணர்வு வற்புறுத்தியது. தர்மபுத்திரர் பரவாயில்லை, ஆபத்தில் செய்ததால் பிழையில்லை என்று கூறி தடுத்தும் கூட ஏற்கனவே தங்களிடையே போட்டுக்கொண்ட நிபந்தனையின்படி வனவாசம் சென்றார். பல வன பிரதேசங்களை கடந்து கங்கையின் உற்பத்தி பிரதேசத்தில் அவர் தங்கிய போது உலுப்பி என்ற பெயருடைய நாக கன்னிகை அவரை நீரில் இழுத்து நாகலோகத்துக்கு அழைத்து சென்றாள். அர்ஜுனனுடன் கூடுவதற்காக அவர் விரும்பி அதற்கு அர்ஜுனன் இணங்காவிடில் தான் மடியப் போவதாக கூறினாள். ஒரு வருட வனவாசத்தில் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை நிறைவேற்ற வேண்டிய நிலையில் தான் இருப்பதை அர்ஜுனன் விளக்கியும் அவள் கேட்கவில்லை. உம்மை அடையாவிட்டால் உயிர் விடுவேன். ஒரு பெண்ணின் உயிரை காப்பாற்றுவது விசேஷமா அல்லது சகோதரர்கள் செய்து கொண்ட நிபந்தனையை நிறைவேற்றுவது முக்கியமா? எனக்கு உயிர் பிச்சை அளிப்பதுதான் முக்கியம் என்று உலுப்பி முறையிட்டாள். அர்ஜுனன் அவளுடன் கூடினார். அதன் மூலம் அவளுக்கு இரவான் என்ற மகன் பிறகு பிறந்தார். நிபந்தனையை மீறக்கூடாது என்ற விரதத்துக்கு விதி விலக்காக பெண்ணை காப்பாற்றும் நிலை இங்கே விவரிக்கப்பட்டிருக்கிறது. இம்மாதிரி விதி விலக்குகள் மகாபாரதத்தில் ஆங்காங்கே வருகின்றன. இதை சரியானது என்றோ தர்மத்துக்கு ஏற்றது என்றோ என்னால் ஏற்க முடியவில்லை. ஆனால் இம்மாதிரி விதி விலக்குகள் என்பது பல நேரங்களில் ஏற்படுவதுதான் நடைமுறை. மகாபாரதம் தர்மத்தையும் கூறுகிறது, நடைமுறையையும் கூறுகிறது. தர்மத்தை கடைபிடிப்பது என்பது நெருப்பின் மீது நடப்பது போல. எப்பேற்பட்ட வைராகிய சித்தமுடையவராக இருந்தாலும் சரி, சூடு தாங்க முடியாத போது காலாற சற்று இறங்கி நிற்கத்தான் நேரிடும். அதுதான் நடைமுறை. இதை செய்யாத மகாபாரத பாத்திரமே கிடையாது என்று கூறிவிடலாம். கிருஷ்ணரோ விதுரரோ தர்மபுத்திரரோ யாருமே இதற்கு விலக்கல்ல. இந்த உண்மையை கூட மறைக்காமல் கூறுவது மகாபாரதத்தில் நேர்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.